ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கிறதுனால மூட்டு வலியை குணமாக்கும், உடல் எடையை குறைக்கும், அதிகமான புரதச்சத்து காணப்படுது, எலும்பு மற்றும் பற்களை வலுவாக்குகிறது. இந்த ஆட்டுக்காலை சூப்பு போட்டு குடிக்கிறதுனால கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, கே இந்த சத்துக்கள்லாம் இந்த ஆட்டுக்கால் சூப்பில் காணப்படுது. ஆட்டுக்கால் சூப்பு முதுகு வலி, மூட்டு வலி, எலும்பு போன்ற தேய்மானம் உடையவங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் இந்த சூப்பை குடிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியான புரதச்சத்து காணப்படுது. ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல மிளகுத்தூள். மிக்ஸி கப்பில் தக்காளி, இஞ்சி, பூண்டு, பெப்பர் பொடி இதை வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸி கப்பில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணுறேன். கிரைண்ட் பண்ணது நான் இப்படி ஆகிட்டு பேஸ்ட் மாதிரி ஆகிட்டு. நான் இதை விறகு அடுப்பில் தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு தீப்பற்ற வச்சாச்சு. அடுப்பில் சட்டியை வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டிய தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஆட்டுக்காலை போடுறேன். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை தட்டுறேன். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றுறேன். இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா கொஞ்சம் வற்றணும். தேவையான அளவு உப்பு போடுறேன். நல்லா கொதித்து தண்ணி வற்றணும். வற்றின பிறகு நான் ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். பாருங்கள், ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிட்டு. இதில் வந்து குழாயின்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து அதிகமாகவே காணப்படுது. பாருங்கள், ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எளிதான முறையில் ஆட்டுக்கால் சூப் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.